அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்பு மக்களே, இந்த 2-3 நாட்களாவே எல்லாருமே உங்ககிட்ட கேட்டிருப்பாங்க, அல்லது நீங்க யார்கிட்டயாவது கேட்டிருப்பீங்க, என்ன தவக்காலம் வரப்போகுது, என்ன பிளானு, எதெல்லாம் கைவிட போறீங்க, என்னெல்லாம் சாக்ரிஃபைஸ் தியாகம் பண்ண போறீங்க அப்படிங்கிற அந்த கேள்வியை தொடர்ந்து பல பேரும் உங்களிடம் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். என்ன ரெடி ஆயாச்சா, என்னெல்லாம் செய்ய போறீங்க இந்த தவக்காலத்துல அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணாலும் சரி, இல்ல முடிவு எடுக்க போறேன் ஃபாதர் அப்படின்னு சொல்லி நீங்க காத்திருந்தாலும் சரி, இந்த காணொளி கண்டிப்பாக உங்களுக்காகத்தான். காணொலியை பார்த்துவிட்டு நல்ல ஒரு முடிவை எடுங்க. இப்பொழுது உடனடியாக நம்ம காணொலிக்குள்ள போகலாம். அன்பு மக்களே, காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் எப்பவுமே சொல்றது, உங்களுடைய ஒரு சப்ஸ்கிரைப், உங்களுடைய லைக், கமெண்ட் எல்லாமே எங்களை, குறிப்பாக என்னை இந்த பணியை இன்னும் அதிக உற்சாகத்தோடு செய்வதற்கு, எனக்கு தெரிந்த, நான் படித்த, என்னுடைய அனுபவத்தில் பெற்றுக்கொண்ட விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு அது உறுதுணையாக இருக்கும், என்னை உற்சாகப்படுத்தும் அப்படிங்கிறத நீங்க மறந்து விடாதுங்க. இந்த தவக்காலம் ஆரம்பிச்சிட்டாலே இரண்டு விதமான மக்களை பார்க்கலாம். என்னுடைய சின்ன அனுபவத்திலிருந்து நான் சொல்றேன். ஒரு சிலர் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஃபாதர் நான் இந்த தவக்காலத்துல மாம்பழமே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையில சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஊர்கள்ல இந்த நாட்கள்ல மாம்பழம் கிடைக்குமா? கிடைக்கவே செய்யாது. அது எப்பதான் கிடைக்கும்? மே மாசம், ஜூன் மாசம் தான் கிடைக்கும். ஆனா அவங்க ஏதோ பெரிய தியாகம் பண்றது மாதிரி இத சொல்லுவாங்க. அப்ப ஒரு தியாகமும் இல்லாத ஒரு சில விடயங்களை அல்லது இம்பாசிபிளான திங்ஸை நான் வந்து பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்றதுல ஒரு சிலருக்கு சந்தோஷம். கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா அந்த ஆளுக்கு இந்த வீடியோவை முதல்ல தட்டி விடுங்க. ரெண்டாவது நபர்கள், ஒரே கல்ல ரெண்டு மாங்கா அப்படின்னு நினைக்கிறவங்க. இது என்ன அப்படின்னா, நான் ரொம்ப உடம்ப குறைக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனால சிக்கன் சாப்பிட மாட்டேன், மட்டன் சாப்பிட மாட்டேன், இனி ஃபாஸ்டிங் இருக்க போறேன், இந்த 40 நாள்லயும் நான் அப்படியே தவக்காலத்தையும் பின்பற்றியது மாதிரி இருக்கும், அதே வேளையில என்னுடைய ஹெல்த் இஷ்யூ, என்னுடைய டயட் பிளான் எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியும் நீங்க யாரையாவது பாத்திருக்கீங்க அப்படின்னா, நிறைய பேரும் நீங்க இப்படிதான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா காணொலியை ஃபுல்லா பாருங்க. கண்டிப்பா உங்களை இந்த காணொளி மாற்றும் அப்படிங்கிறத நம்பிக்கையோட பாருங்க. அன்பு மக்களே, இந்த இரண்டு விதமான எண்ணமும் நம்மிடம் இருந்தது என்றால் கண்டிப்பாக நாம் அதை மாற்ற வேண்டும். இது சரியான ஆட்டிடியூட் அல்லது மனநிலை என்பது இல்லை அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். தவக்காலம் என்பது மூன்று விடயங்களுக்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னெல்லாம் அது அப்படின்னா, முதல்ல சிம்பிளிஃபை பண்ணணும், உங்களுடைய ஞாபகத்துல எப்பொழுதுமே நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை உருவாக்கி இருக்கிறேன். ஒன்று, கையை பிடித்தல். யாருடைய கையை பிடித்தல்? ஆண்டவர் இயேசுவினுடைய கையை பற்றி பிடித்தல். ரெண்டாவது, கை விடுதல். எதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில என்னை துன்பப்படுத்துகிறது, துயரப்படுத்துகிறது, மன நிம்மதியை கெடுக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேனோ, எதெல்லாம் என்னை டிஸ்ட்ராக்ட் பண்ணுது அப்படின்னு நினைக்கிறேனோ, அதை எல்லாத்தையும் கைவிடுதல். ரெண்டாவது கைவிடுதல். மூணாவது கை தூக்கி விடுதல். யாருடைய கையை தூக்கி விடணும்? நம்மளை சுத்தி இருக்கிறவங்களை, நமக்கு தெரிந்தவர்களை, தெரியாதவர்களை, யாரெல்லாம் நம்ம சந்திக்கிறோமோ அவர்களை நம்ம தூக்கி விடணும். இந்த மூணையும் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அல்லது நம்முடைய திருச்சபை மிக தெளிவாக நமக்கு தந்திருக்கிறது. ஒன்று ஜெபம், ரெண்டு தவம், மூன்றாவது தர்மம். தர்மம்னா தானம் கொடுத்தல், பிறருக்கு உதவுதல். ஆங்கிலத்துல சொல்லணும்னா பிரேயர், ஃபாஸ்டிங், ஆர்ம்ஸ் கிவிங். இந்த மூன்று விடயங்களையும் திருச்சபை நமக்கு மிக தெளிவாக சொல்லித் தருகிறது.
பாரம்பரியமாகவே இதை பலரும் கடைபிடித்துக் கொண்டிருப்போம். இந்த காணொலியில ஒரு புதிய கண்ணோட்டத்தோடு உங்களோடு இதை பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். ஒருவேளை நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, இருந்தாலும் பிராக்டிக்கலா இந்த மூணையும் எப்படி பின்பற்றலாம் அப்படிங்கிறத இந்த காணொலியில இனி நம்ம பார்க்க போகிறோம். சில பேர் உங்கள இந்த தவக்காலத்துல நான் தினமும் 3 அல்லது 4 ஜெபமாலை ஜெபிக்க போறேன் அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கலாம். அல்லது டெய்லி நான் ஒரு பைபிள்ல ஒவ்வொரு பிரிவு ஒவ்வொரு புத்தகத்தையும் நான் படிக்க போறேன் அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கலாம். அல்லது டெய்லி திருப்பலிக்கு நான் போக போறேன் அப்படின்னு நினைச்சிருந்திருக்கலாம். ஜெபத்தை குறித்து நம்ம பேசும் பொழுது இது போக நான் மெடிடேஷன் பண்ணுவேன், தியானம் பண்ணுவேன், அதை செய்வேன் இதை செய்வேன் அப்படின்னு சொல்லி நிறைய திட்டமிட்டு இருக்கலாம். ஆனா நான் சொல்லுவேன், நீ 4 5 ஜெபமாலை சொல்வதுக்கு பதிலா ஒரு ஜெபமாலைய நிறுத்தி நிதானமா உணர்ந்து பக்தியோட சொல்லிட்டாலே மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறத மறந்து விடக்கூடாது. அதே போல டெய்லி திருப்பலிக்கு நான் போயிருவேன் அப்படிங்கிறத காட்டிலும் நான் போகக்கூடிய திருப்பலிய முழு திருப்பலியா முழு மனதோடு பார்க்காமல் பார்வையாளராக இல்லாமல் பங்கெடுப்பவனாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு எடுத்துட்டோம்னா மிகப்பெரிய வெற்றி. டெய்லி நான் பைபிள்ல ஒரு புத்தகத்தை படிப்பேன் அப்படிங்கிறத விட்டுட்டு குறைந்தபட்சம் ஒரு அதிகாரத்தையாவது நான் படித்து இந்த 40 நாள்ல 4 நற்செய்தி நூல்களை நான் தெளிவாக வாசித்து முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அது மிகப்பெரிய வெற்றி. இதை போன்று சின்ன சின்ன விடயங்களை தெளிவாகவும் நல்ல மனநிலையோடு ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டும், இன்னும் ஆண்டவரோடு நான் நெருக்கமாக வேண்டும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டாலே அது இந்த தவக்காலத்தினுடைய மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். 40 நாள் நீங்க கழிச்சு பார்க்கும் பொழுது ஐயோ நான் போட்ட திட்டம் எல்லாம் போயிட்டே அப்படிங்கிறத காட்டிலும் நான் போட்ட திட்டத்தை நான் சிறப்பாக செய்து முடித்திருக்கிறேன் அப்படின்னு நம்ம நினைச்சு பார்க்கும் பொழுது ஒரு மகிழ்ச்சி இருக்கு பாருங்க. அந்த மகிழ்ச்சி உண்மையிலே நம்ம தலையில அந்த புனிதருடைய வட்டம் வந்தது போல ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். ஆண்டவர் உங்களை இன்னும் அதிகமாக அன்பு செய்ய இதை போல எது பாசிபிளான ஸ்மார்ட் வேஸ் அப்படிங்கிறதோ அதை நீங்கள் கடைபிடித்தால் மிக அருமையாக இருக்கும். அன்பு மக்களே, ஃபாஸ்டிங் இரண்டாவது தவம். எதெல்லாம் சாப்பிடணும், எதெல்லாம் சாப்பிடக்கூடாது, எப்போ சாப்பிடணும், எத்தனை வயதுக்கு மேற்பட்டவங்க சாப்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு எல்லாம் தெரியும். உங்களுக்கு தெரியுமா? இருந்தாலும் நான் போன வருடம் ஒரு சின்னதா ஒரு காணொலி போட்டிருந்தேன். அதனுடைய டிஸ்கிரிப்ஷனை கீழே கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஓரளவு விளக்கமா இருக்கும். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்க கேளுங்க, நம்ம இன்னொரு பெரிய காணொலியாக கூட அதை செய்யலாம். ஃபாஸ்டிங் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம வந்து சாப்பாடை தவிர்க்கிறது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது மட்டும் அல்ல, அது மட்டும் அல்ல. அப்ப ஃபாதர் நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றீங்களான்னா இல்ல, திருச்சபை உங்களுக்கு என்ன சொல்லுதோ அதை கண்டிப்பா நம்ம கடைபிடிக்க வேண்டும். குறிப்பாக இந்த ஃபாஸ்டிங் விடயத்துல இதுல நான் வந்து மாற்று கருத்து சொல்லல. ஆனா நிறைய பேரு ஃபாஸ்டிங் இருந்துகிட்டு பல்வேறு தவறுகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறோம். நான் ஃபாஸ்டிங் இருக்கேன், ஆனா நெட்ஃபிளிக்ஸ்ல மணிக்கணக்கா உட்காந்து வெப் சீரிஸ் பார்த்துட்டு இருக்கேன், கொரியன் சீரிஸ் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அது கண்டிப்பா தவிர்க்கப்படக்கூடிய விடயம். நான் ஃபாஸ்டிங் இருக்கிறேன், ஆனா எப்பவும் மொபைல் எடுத்து நோண்டிக்கிட்டே இருப்பேன், இன்ஸ்டாகிராம் அப்படியே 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 ஸ்க்ரோலிங் அப் ஸ்க்ரோலிங் அப் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னா அதுவும் கண்டிப்பாக நாம் இந்த தவக்காலத்துல விடக்கூடிய விடயம். நான் ஃபாஸ்டிங் இருக்கிறேன், ஆனா காலையில எழும்புனதுல இருந்து ராத்திரி தூங்க போறது வரைக்கும் எனக்கு யாரெல்லாம் பிடிக்கலையோ அவங்கள குறித்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னா அதுவும் நம்ம விடக்கூடிய விடயம்.
நான் ஃபாஸ்டிங் இருக்கேன், ஆனா பக்கத்துல இருக்கிற என் அம்மா கூட, என் அப்பா கூட, என் கணவன் கூட, என் மனைவி கூட, என் பிள்ளைகள் கூட நான் மனசை விட்டு பேச முடியல, ஏதோ ஒண்ணு என்னை தடுத்துக்கிட்டு இருக்குது, ஏதோ ஒண்ணு அவங்களை என்னையும் பிரிச்சு அப்படியே தள்ளி வைத்திருக்குது அப்படின்னா கண்டிப்பா அதை நம்ம சீர்தூக்கி பார்த்து அதை விடக்கூடிய விடயம். அப்ப ஃபாஸ்டிங் அப்படிங்கிறது எதெல்லாம் நம்ம தேவையில்லாம டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோ அதை எல்லாத்தையும் நம்ம களைந்து எடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில எதெல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் தூக்கி தூர போடணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஃபாஸ்டிங், இந்த நோன்பு, இந்த தவம் அப்படிங்கிறதை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுவோம். மூன்றாவது ஆர்ம்ஸ் கிவிங், தர்மம் செய்தல், தானம் செய்தல். நம்ம இதை நிறைய நேரத்துல எப்படி பார்க்கிறோம்? குறிப்பா நிறைய சர்ச்சில் ஃபாதர்ஸ் அது ஒரு பக்காவா ஒரு பிளான் போடுவாங்க. என்ன பிளான் தெரியுமா? ஒரு உண்டியல் எடுத்து வீடு ஃபுல்லா கொடுத்துருவாங்க. பெரிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொண்டு வந்து கொடுத்துடணும். அதை உடைச்சி அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதை போய் மறை மாவட்டத்துல அவங்க கொடுப்பாங்க. இது ஒரு விதத்துல பல விமர்சனங்களுக்கு உட்பட்டாலும் இதோடு உங்களுடைய ஆர்ம்ஸ் கிவிங்க அல்லது தர்மத்தை நீங்க நிறுத்தி விடணுமானா இல்ல, இது ஒரு பிகினிங். எப்பவுமே சொல்லுவாங்க, எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு எதையாவது செய்வோம் அப்படிங்கிறது தான் இதனுடைய வேலையாக இருக்கிறது. அது ஆங்கிலத்துல சொல்லுவோம்ல, there is always something is better than nothing. நீங்க இந்த மாதிரியான உண்டியல்ல காசை போட்டு சேர்த்து கோயில போய் கொடுக்கறது அப்படிங்கிறது மிக மிக சிறிய முயற்சி தான். ஏன் இதை நான் சிறிய முயற்சின்னு சொல்றேன் அப்படின்னா, நம்ம 1000 ரூபாயில ஒரு 1 ரூபா எடுத்து போடுவோம், அல்லது ஒரு 2 ரூபா எடுத்து போடுவோம், அல்லது ஒரு 10 ரூபா, இவ்வளவுதான் போடுவோம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, தன்னை வருத்துவதுதான் உண்மையான தான தர்மம். நான் கொடுக்கிறது என் கையை பிடிக்கணும், வலிக்கணும் எனக்கு, அப்பந்தான் அது தானம் தர்மமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னை தெரசா சொல்றாங்க. என்கிட்ட நிறைய இருக்கு, கோடி கணக்குல இருக்கு, சும்மா ஒரு 10 ரூபா கொடுப்பேன், ஒரு 1000 ரூபா கொடுப்பேன், அதெல்லாம் இல்ல. என்கிட்ட இருக்கிறதையும் மனதார நான் கொடுக்கும் பொழுதுதான் அது உண்மையான தான தர்மமாக மாறுகிறது. அன்பு மக்களே, இது மட்டும்தான் தானமா? 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கிறது, 4 பேருக்கு ஒரு சட்டை துணி வாங்கி கொடுக்கிறது, இது மட்டும்தான் தான தர்மமானா? நான் சொல்லுவேன் இல்ல, இதையும் நம்ம கடந்து போகணும். குறிப்பாக இன்றைய இளைய தலைமுறையினர் இதையெல்லாம் கடந்து போகணும். இதை விட்டுட்டு போகணும் அப்படின்னு நான் சொல்லல, இதை கடந்து நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். இது முதல் ஸ்டெப்பு, இதை தாண்டி நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும் அப்படின்னு தான் நான் சொல்றேன். நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப நீங்க என்ன செய்யலாம்? உங்களுடைய நண்பர்களோடு நல்ல விதத்தில் நீங்கள் உரையாடலாம். Spend qualitative time. சும்மா ஏதோ வந்தோம் போனோம் பார்த்தோம் ஆ ஆ அப்படிலாம் இல்லை. அவங்க அப்படியே இருந்தாலும் நல்ல ஒரு கிறிஸ்தவனாக நீங்க என்ன செய்யணும்? நல்ல ஒரு என்கரேஜ்மெண்டான வார்த்தைகள், நல்ல மோட்டிவேஷனான வார்த்தைகள், அவனுடைய வாழ்க்கைக்கு ஒரு உத்வேகம் கொடுக்கக்கூடிய, உற்சாகம் கொடுக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை நீங்க அவர்களோடு பேசலாம். உங்களால பேச முடியல, குறைந்தபட்சம் ஒரு டெக்ஸ்ட். நம்முடைய மொபைல் கான்டாக்ட்ல எத்தனை நம்பர் இருக்கும், ஒவ்வொரு நாளும் இந்த நபர் உண்மையிலேயே கஷ்டப்படுறாரு அப்படின்னு உங்களுக்கு மனசுக்கு படும். குறிப்பா ஜெபிக்கும் போது உங்க கண்ணு முன்னாடி யாராவது ஒருத்தர் வருவாங்க, அவங்களுக்கு ஹாய், எப்படி இருக்கிற, நல்லா இருக்கிறியா, இந்த தவக்காலத்துல உனக்காக நான் சிறப்பாக ஜெபிக்கிறேன், உன் வாழ்க்கை சீக்கிரமா மாறும் அப்படின்னு சொல்லி ஒரு 2-3 நல்ல வார்த்தைகள் உன் மனசுல இருந்து நீங்க அதை செய்யும் பொழுது அது உண்மையிலேயே மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு ஆர்ம்ஸ் கிவிங், மிகப்பெரிய ஒரு தானம் தர்மம். ஏன்னா அவனுடைய வாழ்க்கைக்கு நீங்க காசு கொடுத்து அவனை தூக்கல, மாறாக ரெண்டு வார்த்தைகளை உற்சாகப்படுத்துகிற 2-3 வார்த்தைகளை கொடுத்து நீங்கள் அவருடைய வாழ்க்கையை தட்டி விடுகிறீர்கள், தூக்கி விடுகிறீர்கள் அப்படிங்கிறத மறந்து விடாதீர்கள். இன்னும் ரொம்ப குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, கணவன் மனைவிக்கு இடையில இந்த நாட்கள்ல, அல்லது உங்களுடைய தாத்தா பாட்டி உங்க வீட்டுல இருந்தாங்க அப்படி, அல்லது உங்களுடைய உடன்பிறப்புகள், இவர்களோடு நீங்கள் குவாலிட்டேட்டிவா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க மக்களே, ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்மளை சுத்தி இருக்கிறவங்களை இன்னைக்கு நிறைய நேரத்துல இந்த போனு இன்டர்நெட்லாம் வந்ததுனால நம்ம எல்லாரும் அதுக்கு ஒரு அடிமை ஆகிட்டு இருக்கிறோம். ஏதோ நாய் கழுத்துல செயினை கட்டி தொங்கி கூட்டிட்டே போறது மாதிரி நம்மள இந்த உலகமானது இந்த போனை வச்சு நம்மள இழுத்துட்டே போயிட்டு இருக்குது. யாரெல்லாமோ பார்க்கிறோம், எதையெல்லாமோ கேட்கிறோம், யாருக்கெல்லாமோ லைக் போடுறோம், எதையெல்லாமோ பகிர்ந்து கொள்றோம். ஆனா உண்மையில நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குது, அல்லது நம்மளை சுத்தி இருக்கவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, அல்லது நம்மளால மற்றவர்கள் எவ்வளவுக்குள்ள பாதிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் யோசித்து பார்த்து இந்த தவக்காலத்தை சரியான விதத்துல நம்ம பயன்படுத்துவோம். நம்ம கூட இருக்கிறவங்களை தூக்கி விடுறதுக்கு தான் இந்த ஆல்ம்ஸ் கிவிங், இந்த தானம் தர்மம். அன்பு மக்கள், இந்த மூணையும் திரும்பியும் நான் சொல்றேன். முதல்ல பிரேயர் அப்படிங்கிறது கடவுளினுடைய கையை பற்றி பிடித்தல், கையை பற்றி பிடித்தல் அல்லது கையை பிடித்தல் அப்படின்னு வைத்துக் கொள்வோம். ரெண்டாவது ஃபாஸ்டிங், நோன்பு என்பது கை விடுதல், எதெல்லாம் எனக்கு தேவையில்லையோ அதெல்லாம் கை விடுதல். மூணாவது ஆல்ம்ஸ் கிவிங், தர்மம் செய்தல் என்பது கையை தூக்கி விடுதல். யாரெல்லாம் கீழே விழுந்து கிடக்காங்களோ அவங்கள நம்ம தூக்கி விடுவோம். இந்த மூணையும் மீண்டும் ஒருமுறை நல்லா நீங்க உற்று பார்த்தீங்கன்னா நம்முடைய திரு அவை அல்லது நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வளவு அழகா நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாருன்னு பார்க்கணும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 10 கட்டளையை 2 கட்டளையை மாத்துவார். அந்த 2 கட்டளை என்னதெல்லாம்? ஒண்ணு, தன்னை நீ நேசிப்பது போல பிறரை நேசி. 2, எல்லாவற்றிற்கும் மேலும் கடவுளை நேசி. மூன்று விதமான அன்பு தான் மக்களே இந்த உலகத்துல. ஒன்று, தன்னை நேசித்தல், அயலானை நேசித்தல், கடவுளை நேசித்தல். ஜெபம், தவம், தர்மம். இந்த மூன்றையும், இந்த மூன்று விதமான அன்புக்கு ஒரு பிராக்டிக்கலா நமக்கு கொடுக்கின்ற காலம்தான் இந்த தவக்காலம். இந்த பிராக்டிக்கலா நம்ம ஃபாலோ பண்ணுவோம். முடிந்த அளவுக்கு இந்த காணொலியை மற்றவர்களோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு இதை சொல்லிக் கொடுங்கள். இன்னைக்கு நிறைய பேர் சொல்லிக் கொடுக்கிறதுக்கு நமக்கு ஆள் இல்லை. இதை சொல்லிக் கொடுங்க, கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான விடயம் அன்பு மக்களே, நீங்க என்ன செய்ய போறீங்க, என்ன பிளான் வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. இது கண்டிப்பா நம்மளை குறித்து பெருமை பாராட்டக்கூடிய விடயம் அல்ல. மாறாக நீங்கள் போடுகின்ற திட்டம், நீங்கள் எழுதுகின்ற அந்த கமெண்ட்ஸ் பலருக்கும் ஒரு உற்சாகத்தை கொடுக்கும், ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், ஒரு ஊக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத மறந்து விடாதீர்கள். இணைந்திருப்போம், விழித்திருப்போம், ஜெபித்திருப்போம். God bless you.